வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசிய பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி எதிர்பார்ப்பு. மன்னாரில் இன்று பொது முடக்கத்திற்கு அழைப்பு. எம்மை பிழையானவர்களாக காட்ட முயல்கின்றார்கள் ஒருதரப்பு இரா சாணக்கியன் கொந்தளிப்பு. ஐஸை விட ஆபத்தான போதைப்பொருள் நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஆற்றோரம் அனாதரவாக கைவிடப்பட்ட நிலையில் கைக்குழந்தை மீட்பு. ரயில் மோதியதில் இயந்திர பகுதியில் சிக்கி பெண் படுகாயங்களுடன் மீட்பு. யாழில் திடீரென்று மயங்கிய பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். யாழில் இளம் வயது ஆசிரியர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. நில அதிர்வால் பதினொரு பேர் காயம். இனி விரிவான செய்திகள். கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பராமரிக்க இலங்கையினால் முடிந்தது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாக ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடான சந்திப்பில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். இன்று இலங்கையில் எழுபத்தி ஆறு ஆண்டுகால அரசியல் அதிகாரத்திற்கு பிறகு பொதுமக்களின் பணம் திருடவோ அல்லது வீணாக்கவோ செய்யாத ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. ஏனெனில் அரச பொறிமுறையானது இந்த பழைய பழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். மேலும் வெவ்வேறு இனக்குழுக்கள் மற்றும் மதங்கள் நம் நாட்டில் வாழ்கின்றன. அவர்களுக்கு அவற்றின் தனித்துவமான கலாச்சாரங்கள் உள்ளன. எனவே நமது நாடு பல்வேறு மக்கள் நிறைந்த நாடு. நமது நாட்டை முன்னோக்கி நகர்த்த இந்த மக்களிடையே ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். ஆனால் நீண்டகால அரசியல் போராட்டத்தின் காரணமாக இந்த மக்கள் பல்வேறு இன மோதல்கள் மற்றும் மத மோதல்களை உருவாக்குவதன் மூலம் ஒருவருக்கொருவர் அந்நியப்படுத்தப்பட்டார்கள். எனவே நம் நாட்டில் உள்ள கலாச்சார பன்முகத்தன்மை, மொழி வேறுபாடுகள் மற்றும் மத வேறுபாடுகளை புரிந்து கொள்ளும் ஒருமித்த கருத்தை கொண்ட ஒரு அரசை நாம் கட்டியெழுப்ப வேண்டும். தேசிய பிரச்சினையை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கிடையே மேலும் மோதல்கள் இல்லாத வகையில் நாட்டை ஆளுவதே எங்கள் அணுகுமுறையாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை வடக்கின் மக்கள் போரினால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இனிமேல் போர் இல்லாத வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தேசிய ஒற்றுமையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்றும் மேலும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இன்று மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள பொது முடக்கல் போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் ஐம்பத்தி ஏழாவது நாளாக போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் அங்கு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
முழுவதும் பொது முடக்கமாக மன்னார் மாவட்டத்தில் எல்லா செயல்பாடுகளும் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் சார்பிலே எல்லா ம எல்லோரையும் நான் அன்போடு கேட்டு நிற்கின்றேன். முதலாவது எல்லா போக்குவரத்துகளும் அதில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய குரலை ஓங்க ஒலிக்க செய்வதற்காக அனைத்தையும் நிறுத்தி இந்த பொது முடக்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது, அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பணிபுரிகின்றவர்கள் ஒரு நாள் லீவ் எடுத்து வீடுகளிலே தங்களுடைய வாழ்வினை தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர் மட்டிலே பெற்றோர் முடிவெடுத்து மாணவர்களை உங்களுடைய வீடுகளிலே தங்க வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நான்காவது, எங்களுடைய மூன்று குறி கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தை மிகவும் எழுச்சியுற செய்வதன் மூலமாக மாபெரும் கண்டன பேரணி பத்து மணிக்கு விளையாட்டு மன்னார் விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆரம்பமாகி நகரப்பகுதியிலே இரண்டு மணித்தியாலங்கள் எங்களுடைய கோஷங்களை எழுப்பி எல்லாவற்றையும் எங்களுடைய குரலை ஓங்க ஒலிக்க செய்து அதனுடைய அடையாளமாக அதனுடைய எங்களுடைய தேவைகளின் வேண்டுகோளாக குரலாக மாண்புமிகு ஜனாதிபதிக்கு கடிதத்தினை எங்களுடைய கௌரவத்துக்குரிய மாவட்ட செயலாளர்கள் நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். ஆகவே எல்லா தொழிலாளர்களும், மீனவ தொழிலாளர்கள், விவசாயத்தில் ஈடுபடுகின்றவர்கள், ஏனைய தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள், சிகை அலங்கார சங்கத்தினர், ஏனைய சங்கத்தில் எல்லா அமைப்புகள் எல்லா வேலைகளையும் நிறுத்தி இந்த போராட்டத்திலும் முழு கத கடை அடைப்பிலும் முழு முடக்கத்திலும் ஈடுபட வேண்டும் என்று உங்களுடைய ஒத்துழைப்பின் வழியாக அது மக்களுடைய இந்த சர்வதேசத்திற்கும் கேட்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்று வேண்டி இந்த வேளையில் இந்த.
இதேவேளை மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மக்கள் மேற்கொண்ட போராட்டத்தின் போது இலங்கை காவல்துறையால் மதகுருமார்கள் உட்பட மக்கள் தாக்கப்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாக காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் தீவில் வந்து அதை பள்ளி நடுக்குடாவிலிருந்து பேசாளர் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஆறு காற்றாவடிகளையும் வந்து தொடர் லைனாக அவர்கள் தங்களுடைய மின் இணைப்பு வயர்களை செய்வதற்காக கொங்குட்டிடப்பட்டு அதுக்குள்ள மூன்று அடியில் நிலம் அத்திவாரம் மாதிரி கட்டப்பட்டதால் மன்னார் தீவுக்குள்ளே இருக்கிற மக்களில் குடிமனைக்குள்ள மழைகளால் பெய்யப்படுற நீர் வளைந்தோடுற கடலுக்கு போகிற இருபத்தொரு வாய்க்கால்கள் அடைபட்டிருக்கின்றன.
இது எதிர்காலத்தில் அந்த தீவு ஏற்கனவே பள்ளமான பிரதேசம், முழுமையாக தண்ணி நிற்கிற பிரதேசம், அதுக்குள்ள இந்த தண்ணி நின்று மக்கள் அதுக்கு வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு எதிர்காலத்தில் மன்னார் தீவை விட்டே மக்கள் முற்றாக அகற்றப்படும் தேவை ஏற்படும். அந்த காற்றில் மின்னலை இதால் வந்து மக்களில் கரவல பாடுகள், அதுக்கப்பால பட்டி வேலை தொழில்கள் எல்லாம் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மீன்பிடி மக்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருக்க மக்களால் அதை அதுக்கு அப்பால் ஒரு காற்றாவடி அமைப்பதற்கு அன்னளவாக ஏழு தொடக்கம் பத்து ஏக்கர் நிலங்கள் சுவீகரிக்கப்படுகின்றன. முப்பத்தி ஆறு காற்றாவடிகளுக்கும் அன்னளவாக இரு குறைந்தபட்சம் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் மக்கள் நிலங்கள். அப்போ இது மக்களுக்கு தாங்கள் சேவை செய்கிறோம் என்று சொல்லி இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கூடி சொல்லப்பட்டது, நாங்கள் பல்தேச கம்பெனிகளோட இலங்கை அரசாங்கம் செய்ய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் நாங்கள் நிறுத்துவோம், இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி தான். அதே போல் தான் பாராளுமன்றத்திலும் சொன்னார்கள், திரும்ப மன்னார் உள்ளூராட்சி தேர்தல் சொன்னார்கள். இன்றைக்கு என்பிபி எனப்படுகிற ஜேபி ஜனதா விமுக்தி பெரமுனையில் கட்சியில் போட்டியிட்டு மன்னாரில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மன்னாருக்கு என்ன சொல்ல போகிறார்கள்? மன்னார் மக்களால் தான் தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்த மன்னார் மக்களுக்கு சாத்தி நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட நாலு மத குருமார்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல் டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் அம்பாறை மாவட்டத்தின் தம்பலுவில் பகுதியில் இரண்டாவது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கில் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்ற நிலையில் கிழக்கில் அம்பாறையில் நேற்று இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகியுள்ளதுடன் எதிர்வரும் முதலாம் தேதி வரையில் இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. அம்பாறை மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி திருமதி செல்வராணி தலைமையில் ஆரம்பமான இந்த போராட்டம் இரண்டாவது நாளாக இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தலைமையிலான மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை திரைப்படம் போலவேதான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாட்டில் ஒவ்வொரு நாளும் எங்கேயோ ஓரிடத்தில் கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை பார்த்த எமது மக்களும் திருடர்களை கைது செய்கின்றார்கள், திருடர்களை சிறையிலே அடைத்து விடுகின்றார்கள் என்று சந்தோஷப்படுகின்றார்கள். அது எங்களுக்கும் சந்தோஷமான விடயம்தான் என்று பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு ரென்ஷிப் விளையாட்டுக் கழகம் நடத்திய கலாச்சார விளையாட்டு விழா கோட்டைக்கல்லாறு பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியிலே பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்ததாக ஒரு செய்தியை காணலாம். யாராவது ஒருவர். அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள், இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள். எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்கிறது, இங்கே ஒருவரை கைது செய்கிறது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற விடயம் என்ன? இந்த கைது செய்யறதின் ஊடாக, திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே? அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து தாருங்கள், நாங்கள் இந்த கோட்டை கல்லார் இருக்கிற மைதானத்தை புனரமைப்பு செய்வோம். கடந்த வருடங்களிலே அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கள்ளன் களவெடுத்தான். சரி, இப்பதான் நீங்கள் வந்து கள்ளனை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க இந்த மைதானத்தை நாங்க புனரமைப்பு செய்வோம். நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும், மட்டக்களப்பிலே வாழும், கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நாட்டில் ஐஸ் என்ற மெத்தபெடமைனை விட ஆபத்தான போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் வெலிகம பகுதியில் தங்குமிடம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மாதிரிகளை சமீபத்தில் பரிசோதித்ததன் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையில் அண்மையில் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டு வெளிநாட்டு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அதன் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அரசு பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் முதற்கட்ட பரிசோதனைகளின்படி அந்த இடத்தில் ஐஸ் போதைப் பொருளை விட ஆபத்தான புதிய போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் குறித்த அறிக்கை வெளியிடப்படும் என்றும் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயிலில் மோதியதில் அந்த ரயிலின் இயந்திர பகுதியில் சிக்கிக்கொண்ட பெண்ணொருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். இந்த விபத்து ஹட்டன் மல்லியப்பு சந்திக்கருகில் நேற்று மதியம் இடம்பெற்றது. ஹட்டன் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள மல்லியப்பு சந்திக்கருகிலுள்ள பிரதான ரயில் சாலையிலிருந்து ரயில் வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட பெண் கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விபத்து காரணமாக ரயிலில் நீண்ட நேரம் மக்கள் காத்திருக்க நேரிட்டது என்று ரயில்வே ஊழியர்கள் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் மோதி உயிரிழந்த நிலையில் நேற்று சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்த W M A Sarath Anthony என்ற அறுபது வயதுடைய நபர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று காலை பயணித்த குறித்த புகையிரதம் காலை சவுத் பார் புகையிரத நிலையத்தில் தரித்து நின்று மீண்டும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி பயணித்துள்ளது. இதன்போதே சவுத் பார் தள்ளாடி புகையிரத வீதி இரட்டை கண் பாலத்திற்கு அருகில் புகையிரதத்தில் மோதி உடல் பாகங்கள் சிறிய நிலையில் குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை நெடுந்தீவு அருகே மீன்பிடியில் ஈடுபட்ட காரைக்கால் மீனவர்கள் பனிரண்டு பேர் இலங்கை கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். நேற்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. இவர்களிடமிருந்து மீன்பிடிக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு படகும் இலங்கை கடற்படையால் கைப்பற்றப்பட்டது. இவர்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு கடற்படையினரால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் கடற்தொழில் நீர் வளங்கள் திணைக்கள அதிகாரிகளிடம் இவர்கள் ஒப்படைக்கப்பட்டு யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் இல்லத்தில் நேற்று மாலை முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அக்டோபர் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களான பெண் குழந்தையொன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்க சென்ற ஒருவரால் கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அமைய குழந்தை மீட்கப்பட்டு ஒலுவில் பிரதேச வைத்தியசாலை கொண்டு சென்று தற்பொழுது குழந்தை அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நேற்று அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒலுவில் பிரதேசத்தில் இவ்வாறு மீட்கப்பட்ட குழந்தை ஆரோக்கியமான நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையை போலீசாரின் ஊடாக நீதிமன்றத்தில் பாரப்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நிதிச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் ஆகியோர் நேற்று தங்காலை கால்டன் இல்லத்தில் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சூழ்நிலை குறித்தும் நலம் விசாரித்து உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் திடீரென்று மயங்கிய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் நேற்று முன்தினம் மாலை நான்கு மணியளவில் மோட்டார் சைக்கிளில் உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது அவருக்கு திடீரென்று உடல் சுகவீனம் ஏற்பட்டது. இதனால் தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு கொண்டு சென்ற வேளை அவர் மயக்கமுற்றார். இந்நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்ட வேளை அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இதேவேளை யாழில் வரம்பு கட்ட சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கண்டி வீதி அரியாலை பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் அரியாலை நாவலடி பகுதியில் கமம் செய்து வந்துள்ளார். அந்த வகையில் நேற்று முன்தினம் காலை வரம்பு கட்டுவதற்கு அங்கு சென்றுள்ளார். பின்னர் நேற்றிரவு வரை அவர் திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் அவரை தேடி சென்றனர். இதன்போது அவர் அங்குள்ள ஆலயம் ஒன்றிற்கு அருகிலுள்ள வெளியொன்றில் சடலமாக காணப்பட்டார். இந்நிலையில் அவரது சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இதேவேளை யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் ஆசிரியர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கரவெட்டி மத்திய கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய சயந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் குருநகர் பகுதியில் வாடகைக்கு அறையொன்றை எடுத்து தங்கியுள்ளார். இந்நிலையில் அவரது உறவினர் ஒருவர் நேற்றைய தினம் காலையும் மதியம் உணவு கொண்டு சென்று கொடுத்துள்ளார். இந்நிலையில் தான் நேற்றிரவு அங்கு சென்ற வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டார். அவரது சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சீனாவின் கன்சு மாகாணத்தில் ஏற்பட்ட நில அதிர்வில் சிக்கி பதினோரு பேர் காயமடைந்தனர். ஏராளமான வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் கூறுகின்றன. சீனாவின் கன்சு மாகாணத்தின் லாங்ஷி மாவட்டத்தில் நேற்று அதிகாலை ஐந்து புள்ளி ஆறு மெக்னியூட் அளவுக்கு நில அதிர்வு ஏற்பட்டது. இதில் பதினேழு வீடுகள் இடிந்து வீழ்ந்தன. மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்தன. லாங்ஷி மற்றும் யாங்ஷியான் மாவட்டங்களில் சுமார் ஏழாயிரத்து எண்ணூறு பேர் வீடுகளை விட்டு வெளியேறினர். இடிபாடுகளில் சிக்கி பதினோரு பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்ட ஆறு பேரில் ஐந்து பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.